Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக எச்சரிக்கையான ஒரு நியூஸை தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான நியூஸை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய நான்காம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விசுவாச ஆண்டு பிறந்து முதல் மாதமான சித்திரையுடைய இருபத்தி ஒன்றாம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமான ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை அக்னி நட்சத்திரமானது ஆரம்பமாக போகுது. அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகக்கூடிய நாளையிலிருந்து ஒரு இருபத்தி எட்டு நாட்களுக்கு வெயில் வெளுத்து வாங்க போகுது. வெயிலுடைய தாக்கம் இப்போவே தாங்க முடியாத அளவுக்கு இருக்குது. அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இன்னும் அதிக மடங்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெயிலுடைய தாக்கம் இருக்குது. வெயிலுடைய தாக்கம் ஆரம்பமாகக்கூடிய நாளையிலிருந்து சில விஷயங்கள் வந்து நாம் ஃபாலோ பண்ணணும். அதாவது உடல் ரீதியாக மன ரீதியாக சில விஷயங்கள் நாம் ஃபாலோ பண்ணணும். அது என்ன விஷயம் ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதை ஃபாலோ பண்ணி பயன்பெறுங்க. வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலி அக்னி நட்சத்திரத்தில் சில விஷயங்கள் செய்யக்கூடாது என்பது குறிப்பிடப்படுது. அதையும் மீறி செய்தால் அது உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிப்பு ஏற்படாமல் இருக்க என்ன பண்ணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மறக்காமல் நான் சொல்கிறத பண்ணி பயன்பெறுங்க. சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். அக்னி நட்சத்திரம் அந்த அளவுக்கு மோசமானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே ஆபத்தானது என்று சொல்லலாம். அக்னி நட்சத்திரம் ஆரம்பமும் சரி முடிவும் சரி ஒவ்வொருவருக்கும் பல வகையில் பாதிப்பை ஏற்படுத்தும். ஜோதிட ரீதியாகவும் சரி ஆன்மீக ரீதியாகவும் சரி. அதனால தான் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகிறதுலேருந்தே சில விஷயங்களை நாம் கடைபிடிக்கணும். இது காலங்காலமாக முன்னோர்கள் கடைப்பிடிச்சு பலனடைஞ்சிருக்காங்க. அவங்க பலனடைஞ்ச அந்த விஷயங்களை தான் நாமளும் கடைபிடிக்க போகிறோம். அது என்ன கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ என்ன கடைபிடிக்கணும், ஏது கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறது முக்கியம் இல்லை, அதற்கேற்ப நீங்கள் நடந்துக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அக்னி நட்சத்திரம் கத்திரி வெயில் நாட்களில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம்.
ஆக்சுவலி வெயிலுடைய தாக்கம் மிகவும் கடுமையாக இருக்கக்கூடிய அக்னி நட்சத்திர காலத்தில் ஒரு சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும் என்று நம்மளுடைய இந்து மத சாஸ்திரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் எல்லா விதமான சுபகாரியங்களையும் தவிர்க்க வேண்டும் என்பது அவசியம் இல்லை. குறிப்பிட்ட சில சுபகாரியங்கள் தவிர்க்க வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. எதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிற விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். எதை தவிர்க்கணும் அப்படிங்கிற விஷயங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதை மட்டும் தவிர்த்து மற்றதை செய்து பயன்பெறுங்க. பூமி சூரியனுக்கு மிக அருகில் சுழலக்கூடிய சில நாட்கள் வந்து இருக்குது. அதுதான் அக்னி நட்சத்திரம், அதாவது கத்திரி வெயில் என்று சொல்லலாம். ஜோதிட ரீதியாக அக்னி நட்சத்திர நாட்கள் என்பது சூரியன் தனது சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரத்தில் சுழலக்கூடிய காலத்தை குறிக்கும். இது சித்திரை மாதத்திலிருந்து வைகாசி மாதம் ஆகிய இரண்டு மாதங்களில் சில நாட்கள் இருக்கக்கூடியது. இது அதிக வெப்பமான காலகட்டம் என்று சொல்லலாம். அக்னி நட்சத்திர காலத்தில் பொதுவாக எந்த விதமான சுபகாரியங்களையும் செய்ய தவிர்க்க வேண்டும் என்று கூறப்படுவதுண்டு. அக்னி நட்சத்திரத்தில் இன்னும் சில நாட்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெயிலுடைய தாக்கம் உக்கிரமாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் நாம் செய்யணும். அதாவது என்னெல்லாம் செய்யணும், என்னவெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி வெயிலுடைய தாக்கம் மிகவும் கடுமையாக இருக்கக்கூடிய அக்னி நட்சத்திர காலம் நாளை நாள் ஸ்டார்ட் ஆகுது. நாளையிலிருந்து இருபத்தி எட்டு நாட்கள் ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு நீங்கள் தவிர்க்க வேண்டும். இது இந்து மத சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே சமயம் சில சுபகாரியங்கள் வந்து செய்யலாம், சிலது வந்து செய்யக்கூடாது. என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதவே வந்து இனி நாளையிலேருந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அக்னி நட்சத்திரம் நாளை நாள் ஆரம்பமாகுதுல, நாளையிலேருந்து என்ன செய்யக்கூடாதுங்கிற விஷயத்தை ஃபஸ்ட்டு சொல்கிறேன். என்ன செய்யக்கூடாதுங்கிற விஷயத்தை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். சொந்த வீடு கட்டி குடியேறுவது நாளை நாளிலிருந்து செய்யக்கூடாது. சொந்த வீடு கட்ட தூங்குறதும் செய்யக்கூடாது. ஒன்று வீடு குடி போகிறதும் கூடாது, கட்டவும் கூடாது. அப்புறம் வீட்டிற்கு வாசக்கால் வைக்கிறது பண்ணக்கூடாது. கிணறு வெட்டுவது, போர் போடுவது பண்ணக்கூடாது. கூரை ஓடு மேய்வது பண்ணக்கூடாது. பூமி பூஜை செய்வது கூடாது. விவசாய விதைப்பு வேலைகளை வந்து நாளையிலிருந்து செய்யக்கூடாது.
மரம் வெட்டுறது இதையும் வந்து செய்யக்கூடாது. குழந்தைகளுக்கு காது குத்தி மொட்டை அடிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களும் செய்யக்கூடாது. மெயினாக கிரகப்பிரவேசம் எதுக்காகவும் செய்யக்கூடாது. பந்தக்கால் நடுவது இதையும் வந்து செய்யக்கூடாது. கோவில் சார்ந்த பணிகளை தொடங்குறதையும் செய்யக்கூடாது. நீண்ட யாத்திரை செல்வது இதையும் செய்யக்கூடாது. கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது இந்த மாதிரி எதையும் வந்து செய்யக்கூடாது. கடவுள் சிலைகளை பிரதிஷ்டை செய்வது செய்யக்கூடாது. இதெல்லாம் கட்டாயம் செய்யக்கூடாத விஷயங்கள். அக்னி நட்சத்திரம் நாளை நாள் ஆரம்பமாகுதா? நாளையிலிருந்து அக்னி நட்சத்திரம் முடிகிற வரைக்கும் இப்போ நான் சொன்ன இந்த வேலைகள் எதையும் செய்யக்கூடாது. மீறி செய்தே ஆகணும் அப்படின்னு செய்தீங்கன்னா நஷ்டம் உங்களுக்கு தான். அதனால் தயவு செய்து எந்த காரியங்களும் செய்யாமல் இருங்க. அப்புறம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வீட்டு பராமரிப்பு மற்றும் பயணம், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட சுப காரியங்கள் இது எல்லாத்தையுமே அக்னி நட்சத்திர நாளை நாள்ல இருந்து தவிர்க்கிறது நல்லது. இதெல்லாம் செய்தீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும். அதுக்காக தான் சொல்கிறேன் எதையும் செய்யாதீங்கன்னு. ஸோ நெக்ஸ்ட்டு அக்னி நட்சத்திரம் நாளை நாள் ஆரம்பிக்கிறதுல நாளை நாள் என்னவெல்லாம் செய்யலாங்கிறத சொல்கிறேன். இவ்வளோ நேரம் என்ன செய்யக்கூடாதுங்கிறத சொன்னேன். இப்போ நெக்ஸ்ட்டு என்னவெல்லாம் செய்யலாங்கிற காரியங்களை சொல்கிறேன். என்னவெல்லாம் செய்யலாங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய மற்ற விஷயங்கள்லாம் தவிர்த்துட்டு அக்னி நட்சத்திர நாட்களில் வேறு என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத வந்து பண்ணுங்க. இப்போ நான் சொல்கிறத தெரிஞ்சு ஃபஸ்ட்டு திருமணம், நிச்சயதார்த்தம் இது சம்மந்தமாக பேச்சுவார்த்தைகள் துவங்கலாம். சீமந்தம், வளைகாப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம். பெண் பார்க்கறது, ஆண் பார்க்கறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம். மஞ்சள் நீராட்டு விழா பண்ணலாம். வாடகை வீடு மாறுறது வந்து பண்ணலாம். அப்புறம் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை வந்து பண்ணலாம். அப்புறம் அதற்கான ஏற்பாடுகள் கூட செய்யலாம். தோஷ நிவர்த்தி பூஜைகள், பரிகார பூஜைகள் இந்த மாதிரிலாம் வந்து செய்யலாம். அப்புறம் விசிறி, குடை, தண்ணீர், செருப்பு இந்த மாதிரியான தானங்கள் வந்து பண்ணலாம். அப்புறம் எலுமிச்சை, தயிர், மோர் ஆகியவற்றை கோவில்களுக்கு தானம் செய்யலாம். இந்த மாதிரி சுபகாரியங்கள் பேச்சுவார்த்தைகள் பண்ணலாம். அப்புறம் தானம் இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ இதெல்லாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியாக மட்டும் இல்லாமல் அறிவியல் பூர்வமாகவும் அக்னி நட்சத்திர காலத்தில் வெப்பம் அதிகமாக இருப்பதால் கடினமான வேலைகள் அல்லது அலைச்சல் தரக்கூடிய காரியங்களை தவிர்க்கிறது நல்லது என்று கூறப்படுது.
ஸோ சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். புரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து கண்டிப்பாக வந்து இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நாளை நாள் இருந்து நடந்து பயனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான தாள்கள் தான். அதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.